திமுக ஆட்சி காலகட்டத்துல ஒரு போராட்டம் என்பது இந்த ஊதியம் சார்ந்த விஷயத்திற்கு சில அவங்க சில தொழிலாளர் சார்ந்த கோரிக்கைகளை வைத்து போராட்டம் என்பது தொடர்ச்சியாக மாஞ்சோலை மக்களால் முன்னெடுக்கப்படுகிறது.
சரி.
மாஞ்சோலை மாசக்கர் அப்படிங்கிறது இந்த நிகழ்வு தான். மாஞ்சோலை மாசக்கர்ங்கிறது இந்த நிகழ்வு தான். ரொம்ப ரொம்ப தமிழக வரலாற்றில் ஒரு கருப்பு பக்கத்தில் பதியப்பட்ட ஒரு நிகழ்வு. திமுகவோட உண்மையான முகம் என்பது இந்த நிகழ்வில் வெளிப்பட்டது.
என்ன நடந்தது?
மக்கள் போராட்ட காலத்துல போராடுறாங்க, எப்ப போல போராடுறாங்க. அங்க காவல்துறை லத்தி சார்ஜ் செய்யறாங்க. லத்தி சார்ஜ் மட்டும் இல்ல, துப்பாக்கி சூடுலையும் ஈடுபடுறாங்க. மக்களை சகட்டு மணிக்கு சுடுறாங்க. மக்கள் பயந்து போய் அங்க அந்த மாஞ்சோலையில அந்த ஒரு நதி ஒண்ணு, ஒரு பெரிய நதி ஒன்று ஓடுது. அந்த நதிக்குள்ள ஓடி மறுகரைக்கு போயிடலாம், தப்பிச்சலாம்னு சொல்லிட்டு நதிக்குள்ள இறங்கி நீந்த ஆரம்பிக்கிறாங்க. மக்கள் பெரும் கூட்டமா நதியில நீந்த ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் நதிக்கரையில இருந்து சுடுவாங்க. நதிக்கரையில இருந்து நீந்துறவங்களை நீந்துறவங்க சுடுவாங்க.
அவங்க தண்ணியில இருக்க முடியாது.
அவங்க இவங்களை அட்டாக் பண்ணல. வீடியோஸ் இருக்கு, மாஞ்சோலை மாசக்கர் போட்டு பாருங்க, வீடியோஸ் இருக்கு. கடும் கோபம் வருது அப்படின்னா இந்த நிகழ்வுல கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அஞ்சு ஓடுகிறார்கள். ஓடுற மக்களை, நதியில நீந்தி போயிட்டு இருக்க மக்களை வந்து துப்பாக்கி சூடு நடத்தி கொலை செய்தது அன்றைய திமுக அரசு, கலைஞர் கருணாநிதி அவர்கள் சிஎம். இந்த செய்தி என்பது ஊடகத்துக்கு போகுது. ஊடகத்துறையிலிருந்து கலைஞர் கருணாநிதி அவரிடம் இந்த கேள்விகள் கேட்கப்படுகிறது. இது வந்து காவல்துறை வந்து இப்படி சுற்றுக்கே இது பண்ணிருந்தா கருணாநிதி அவர்களோட உண்மையான முகம் என்ன தெரியுமா பதில் கொடுத்தாரு? காவல்துறையை தாக்கியதுனாலதான் இந்த கலவரம் ஏற்பட்டது. மக்கள் காவல்துறை தாக்குனாங்க, அதனாலதான் இந்த கலவரம் ஏற்பட்டுச்சு, அதனாலதான் துப்பாக்கி சூடு நடந்துச்சு, அதனாலதான் அங்க உயிர்கள் பலியாச்சு அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதாவது மக்களை மக்கள் வந்து காவல்துறை தண்ணியில போறவங்களை சுடுறாங்க, அந்த பிணங்கள் தண்ணீர்ல மிதக்கும். தண்ணியில் நீந்தி போயிட்டு சுட்டா என்ன ஆகும்? அப்படியே மிதப்பான்ல. ரத்தாறு உண்மையாவே ரத்தாரா ஓடுச்சு. திமுக தான் பண்ணுச்சு.